கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த செப்டம்பர் 9ஆம் தேதி காலை வேளையிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொண்டு குடும்பமாக அவருடைய வருகையிலே நாம் காணப்படும்படியாக கர்த்தருடைய நாமம் நம் குடும்பங்களில் இன்னும் அதிகமாய் ஆசீர்வதிக்கப்பட இந்த நாளில் நாம் வேதத்தின்படி ஒரு வசனத்தை தியானித்து நம்மளுடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வ கர்த்தர் நம்மளுக்கு கிருபை தருவாராக. ஏசாயா 60ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் இந்த மாதம் கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். பிரியமானவர்களே, அந்த வார்த்தையின்படி எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இந்த வார்த்தையிலே நாம் எழும்ப வேண்டிய ஒவ்வொரு காரியத்தை குறித்து பைபிள் கேரக்டர் வைஸாக நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய பாதத்திலே இருந்து வார்த்தைகளை வாங்கி செபித்து ஜெயம் பெற கர்த்தர் நம்மளுக்கு கிருபை தருகிறார். அவருடைய நாமம் இன்னும் மகிமைப்படும்படியாக வேதத்தின் அடிப்படையில் நாம் நோவாவை குறித்து பார்ப்போமானால், நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்று எழுதியிருக்கிறது. பிரியமானவர்களே, நோவா வாழ்ந்த காலத்தில் அநேகர் துன்மார்க்கமாய் இருந்தார்கள் என்பதை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். ஆனால் நோவாவோ நீதிமானாய் இருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். நோவாவுடைய எல்லா காரியங்களும் கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தது. இந்த நாட்களிலே நாம் ஒரு விசை நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை நாம் பார்ப்போமானால், நம்மளுடைய வாழ்க்கை கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிறதா? நாம் நீதிமானாய் இருக்கிறோமா? இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்ட நீதிமான்கள் மாத்திரமல்ல, நம்மளுடைய கிரியை, நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியமும் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிறதா? இல்லை பிசாசுக்கு பிரியமாய் நாம் ஓடிக்கொண்டு இருக்கிறோமா? நம்மளுடைய கிரியை ஆண்டவரை துக்கப்படுத்தி கொண்டு இருக்கிறதா? நாம் நீதிமானாய் மாத்திரம் பேரை வைத்து கொண்டு இருந்து நம்மளுடைய கிரியைகள் எல்லாம் ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் இருக்குமானால் எப்படி நாம் பேழையை கட்ட முடியும்? எப்படி நாம் குடும்பத்திற்காக எழும்ப முடியும்? எப்படி நாம் தேசத்திற்காக வைராக்கியம் கொண்டு திறப்பிலே நிற்க முடியும்? தேசத்தில் நடக்கிற சகல அருவருப்புகளின் நிமித்தம் பெருமூச்சு விட்டு எப்படி நாம் அழுது செபிக்க முடியும்? ஒரு விசை நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போமானால் கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தப்பட அது ஏதுவாக இருக்கும். பிரியமானவர்களே, இந்த நாளில் நோவாவை போல நாம் பேழையை கட்ட நம்மளுக்கு இருக்க வேண்டிய ஒரே ஒரு தகுதி, அவருடைய பார்வையில் நாம் நீதிமானாய் மாத்திரம் இருந்துவிட்டால் போதாது, நம்மளுடைய கிரியை ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்கிறதா? ஒவ்வொரு காரியங்களும் கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் செய்கிறோமா? கர்த்தருடைய சித்தத்தை நாம் செய்கிறோமா? இல்லை நம்மளுடைய சித்தத்தை நாம் செய்கிறோமா? கணவன், மனைவி, பிள்ளைகள், உங்களுக்கு யாரெல்லாம் பிரியமாக இருக்கிறாங்களோ அவங்களுடைய சித்தத்தை நாம் செய்கிறோமா என்று நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போமானால் நோவாவை போல நீதிமான்கள் என்ற தகுதியோடு கிருபையாய் அவரிடத்துல இருந்து அந்த பேழையை கட்டும்படியாக கர்த்தர் நம்மளுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் குடும்பத்திலே நாம் பேழையை கட்ட எழும்புவோம், தேசத்தில் பேழையை கட்ட எழும்புவோம். இன்னும் நம்மளுடைய காரியங்கள் பூரணப்பட நாம் எழும்புவோம். கர்த்தருடைய சித்தத்தை பூரணமாய் செய்து முடித்து அவருடைய வருகைக்கு நாம் ஆயத்தப்படும்படியாக, அவருடைய வருகையிலே கர்த்தருடைய நாமத்தை நாம் இன்னும் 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 அநேக ஜனங்களுக்கு எடுத்து சொல்லும்படியாக அவருடைய பாதத்தில் நாம் அமர்ந்து என்னென்ன காரியத்தில் நாங்கள் பேழையை கட்டணும் ஏசப்பா, ஜெபத்தில் குறைவாக இருக்கோமா, வேதத்தை தியானத்தில் குறைவாக இருக்கிறோமா, நற்கிரியைகள் செய்வதில் நாம் குறைவாக இருக்கிறோமா, இல்லை சுயநல கிறிஸ்துவர்களாய் நாம் இருந்து கொண்டு இருக்கிறோமா, சுயநலமாய் என் குடும்பம் என் காரியம் என்று நாம் இருக்கிறோமா என்று நம்மளை நாமளே ஆராய்ந்து பார்த்து அவ்வார்த்தை வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார் என்று. நாம் எப்பொழுதாவது நன்மை செய்யும்படியாக நாம் எழும்புகிறோமோ அப்போதெல்லாம் இன்னும் நம்மேல் கிருபை பெருகிக் கொண்டே இருக்கும். பிரியமானவர்களே, நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். நாம் நன்மை செய்ய எழும்புவோமானால் ஆட்டோமேட்டிக்காக கிருபை நம்மை பின்தொடர ஆரம்பிக்கிறோம். ஆனால் நம்மளுடைய கிரியைகள் நம்மளுடைய காரியங்கள் தீமையா இருக்குமானால் பிசாசு பின்தொடருவான். பிரியமானவர்களே, பிசாசுனுடைய காரியங்கள் நம்மை பின்தொடரும். பிரியமானவர்களே, இயேசு இப்படியாக சொல்லுகிறார், உலகத்தின் அதிபதி என்னிடத்தில் வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை என்று நம்மளால் சொல்ல முடியுமா? உலகத்தின் அதிபதியாகிய பிசாசினுடைய கிரியைகள் நம்ம கிட்ட இருக்குமானால் நாம் எப்பொழுதும் எழும்பவே முடியாது. பிரியமானவர்களே, எப்படி நாம் பேழையை கட்ட முடியும்? கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு போகணும், கர்த்தருடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கணும், கர்த்தரோடு நித்திய நித்திய காலமாக நாம் வாழ வேண்டும் என்கிற அந்த உணர்வோடு ஒவ்வொரு கிறிஸ்துவர்களும் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்ட நீதிமான்களாக நம்முடைய நற்கிரியைகளை நாம் தரித்து கொண்டு பரலோக ராஜ்யத்திற்குள் நாம் பிரவேசிக்க கர்த்தர் இந்த நாளில் நம்மளுக்கு கிருபை தருவாராக. அவருடைய நாமம் புறஜாதிகள் மத்தியில் நம்மை கொண்டு தூஷிக்கப்படாதபடிக்கு கர்த்தருடைய நாமம் இன்னும் உயர்த்தப்படும்படியாக, வல்லமையாய் பிரகாசிக்கும்படியாக நோவாவை போல இந்த நாட்களில் அநேகர் கர்த்தருக்காக எழும்புவோமானால் நம் குடும்பங்கள் ஒரு பரலோக சாயலுக்கு ஒப்பாக இருக்கும். பிரியமானவர்களே, அந்த பேழையை கட்டுவோம். நீதிமான் என்கிற பேழையிலும், கிருபை என்கிற பேழையிலும், நற்கிரியை என்கிற பேழையிலும், விசேஷமாக கர்த்தருடைய ராஜ்யம் என்கிற பேழைக்குள் நாம் வரும்படியாக பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க வேண்டும் என்கிற அந்த உணர்வு ஒவ்வொரு நாளும் நாம் தனிப்பட்ட வாழ்க்கையில் நம் இருதயத்திலே வைத்து நாம் ஓடுவோமானால், நற்கிரியைகள் செய்வோமானால் இன்னும் அநேகருக்கு கர்த்தர் நம்மை எடுத்து பயன்படுத்த வல்லவராய் இருக்கிறார். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் இதை ஏற்ற காலத்தில் தீவிரமாய் நடப்பிப்பேன் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் நம்மை தீவிரமாய் நம்மளுடைய காரியங்களை செய்து முடிக்க நாம் எழும்ப வேண்டிய எல்லா நற்கிரியைகளிலும் நாம் எழும்பி கர்த்தர் நம்மளுடைய எல்லா காரியங்களை கண்டு பிரியமாக நம்மளுடைய ஆசீர்வாதத்தை உடனே உடனே ரிலீஸ் பண்ணும்படியாக இந்த செப்டம்பர் 9ஆம் தேதியில் கர்த்தர் நம்மை அப்படியே ஆசீர்வதிப்பாராக. அதற்கு விரோதமாக எழும்பி நிற்கிற எல்லா பலவான்களையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து இந்த நாளிலே செபித்து ஜெயம் பெற கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். கண்களை மூடி நாம் செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் எங்கள் குடும்பத்தில் ஆவியானவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய நற்கிரியைகள், எங்களுடைய எல்லா ஆண்டவரே அப்பா உமக்கு பிரியமா இருக்கட்டும். நற்கிரியைகளிலே இன்னும் நாங்கள் வளரணும். நற்கிரியைகளிலே இன்னும் நாங்கள் பூரணப்படணும். பேழையை கட்டும்படியாக நோவாவை போல பரலோக ராஜ்யத்திற்கென்று குடும்பமாக நாங்கள் ஆயத்தம் பண்ண ஜெபத்தினால, வேத தியானத்தினால, அப்பா நற்கிரியைகள் செய்கிறதினால எல்லா எல்லா துன்மார்க்க கிரியைகள் எல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகளை விட்டு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அப்பாலே போ என்று கட்டளை கொடுக்கிறோம். ஆண்டவரே, நற்கிரியைகளை துவங்கினவர் முடிவு பரியந்தம் நடத்த வல்லவராய் இருக்கிறீர். இயேசுவின் நாமத்தினாலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நற்கிரியைகள் செய்ய விடாதபடிக்கு ஆவியானவருடைய ஆண்டவரே அப்பா சித்தத்தை செய்து முடிக்க விடாதபடிக்கு எழும்பி நிற்கிற எல்லா துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் வான மண்டலத்தில் கிரியை செய்கிற பொல்லாங்கனையும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த வேளையில நிர்மூலமாக்கி ஆண்டவரே அப்பா உம்முடைய கரத்துல அப்பா ஒவ்வொரு குடும்பங்களையும் பேர் பேராய் தனித்தனியாய் ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. இப்பொழுதே ஒரு ஜெயம், இப்பொழுதே ஒரு விடுதலை, இப்போதே பேழையாகிய கிறிஸ்துவுக்குள் ஆண்டவரே குடும்பமாக காணப்பட பரலோக ராஜ்யத்திற்கு தகுதியாக ஒவ்வொருவரையும் என் தேவன் எடுத்து ஆண்டவரே இந்த நாளிலே பேசின இந்த வார்த்தை வைத்து நாங்கள் செபித்து ஜெயம் பெற எங்களுக்கு கிருபை தாங்க. உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் அப்படியாக நாம் ஜெபத்தை கேட்டு நோவாவை போல நாம் பேழையை கட்டி பரலோக ராஜ்யத்திற்கு ஆயத்தமாக கர்த்தர் உதவி செய்வார். தொடர்ந்து செபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். God bless you.